ஐநூறுரூபா நோட்டு அடிச்சுட்டு போகிறதுக்காக ஃபோட்டோக்கு ஃபோர்ஸ் கொடுக்குற மாதிரி நடிக்கிறாரு. அண்ணன் பலே கில்லாடி தான். இன்னைக்கு சரக்குக்கும் சைட்டிஸுக்கும் காசு ரெடி. ஃபஸ்ட்டு பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்போதே ஒரு டவுட் இருந்துச்சு, இவர் டான்ஸ் ஆட வந்தாரா இல்லை ஸ்டேஜை உடைக்க வந்தாரான்ட்டு. அவர் ஆசை நிறைவேறிடுச்சு.
கண்ணோடு காண்பதெல்லாம்.
அட தக்காளி, ஆண்டவன் புண்ணியத்தில் எப்படியோ தப்பிச்சுடா சாமி. யூடியூப்பில் வீடியோ பண்ணி போடுறதுக்கு கண்டென்ட் கிடைக்கல, அதனால இப்படி கெண்டனாரு. நெட்டை கல்றதுக்காக டூல்ஸ் கூறான்னு கேட்டால் கை கொடுக்குறான். அப்படியா குட்டியே? உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள என்னடா பிரச்சனை? அடிச்சுப்பீங்கன்னு பார்த்தா காரி துப்பிக்கிறீங்க. தம்பி ஆசை ஆசையாக ஓடி வந்து பழிட்டி அடிக்கும் போதே புரிஞ்சிருந்துக்கணும். வடி என் செல்லா குட்டி, என் வண்டியில் போகலாம். ஆசை ஆசையாக வாங்கின பொம்மை எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. இது போல் மோசம் போவாங்கன்ட்டு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அண்ணன் ஆசை எடுத்து சாப்பிட்டாரு, மோசம் போயிட்டாரு. ஏன்னா கறி ஒழுங்காக வேக அடிக்கல. எவன் காசு குத்து கதவுக்கு தாப்பாலை வாங்கி போகிறது? தம்பி கொஞ்சம் யோசிச்சாரு, கதவுக்கு தாப்பாலை செஞ்சிட்டாரு.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா அது இப்படியால.
ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்க மாதிரி ரோட்டில் போயிட்டு இருக்கு. அண்ணன் காலில் தண்ணி படக்கூடாதுன்ட்டு எப்படியெல்லாம் யோசிக்கிறாரு. முழுசா நினைஞ்ச பிறகால முக்காடு எதுக்குன்ற மாதிரி தான் இருக்கு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க.
அண்ணன் யாரோ விதம் பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு மப்புல இருக்காருன்ட்டு. கப்புன்னு தண்ணியில விழுவாருன்னு பார்த்தா தப்புன்னு இந்த மக்கள் விழுந்துட்டாரு. ஊரில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட கண்டுக்காம டூயட் பாட்டு இருக்கீங்களேடா டேய்.